ஹாய், வணக்கம் அண்ட் welcome to உங்கள் housing and properties. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லேஅவுட் பார்க்க போறோம். இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, madhavaram த்துலேருந்து கரெக்டாக 9 கிலோமீட்டர்லையும் redhillsலேருந்து சரியா 6 கிலோமீட்டர்ல அமைஞ்சுள்ள பெருங்காவூர்ன்ற லேஅவுட்டை தான் பார்க்க போறோம். இந்த லேஅவுட்டோட பேர் வந்து ஸ்ரீ அவென்யூ. இந்த இடத்துல எதுக்கு இடம் வாங்கணுன்ற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். madhavaram த்தோட டெவலப்மெண்ட் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி redhillsலாம் வந்து கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி தான் டெவலப் ஆயிருக்குது. அந்த டெவலப்மெண்ட் என்ன, அங்கே என்ன ரேட்டு விற்கிதுன்றது உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் டெவலப் ஆக போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா தான் டெவலப் ஆக போகுது. அதனால் வந்து இந்த சைட்டோட ஹைலைட்னா இந்த சைட்டை பற்றி ஃபுல் ரிவ்யூ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா CMDA and RERA approved கொண்ட லேஅவுட் இது. இந்த லேஅவுட்டை சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ரைட் சைடில் ஒரு ஏரோ மார்க் காட்டுறோம் பாருங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயனார் கோயில் ஒன்று இருக்குது சைட்டுக்குள்ளேயே. அதே மாதிரி 24 அடியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தார் சாலை போட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் housing and properties பார்த்தீங்கன்னா 13 வருஷமா வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ரியல் எஸ்டேட் துறையில். அவங்க வந்து ஒரு சைட் போடுறாங்கன்னா நல்ல கிளியர் டாக்குமெண்ட் இருக்க சைட்டாக தான் போடுவாங்க. அதனால நம்பி நீங்கள் வாங்கலாம். 4 வருஷமா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க கம்பெனியை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து 2 வீடு இருக்கு. உங்களுக்கு லாங் ஷாட்ல பார்த்தாலே தெரியும், கிட்ட போய் அதை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சைட்டுக்கு ரைட் சைட்லேயும் பேக் சைட்லேயும் வந்து வீடுங்கள்லாம் இருக்குது. நம்ம புதுசாக இடம் வாங்கி வீடு இல்லாத இடத்துல இடம் வாங்குறோன்ற பிரச்சனை இருக்காது. நீங்கள் இப்போ இந்த இடத்த வாங்கினீங்கனாலும் உடனே வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். இந்த சைட்டில் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், நம்ம கிட்ட ஃபுல் கேஷ் இல்லை அப்படின்றவங்க லோனில் போகிறதா இருந்தாலும் போகலாம். இவங்களே உங்கள் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 80% வரைக்கும் இவங்களே வந்து லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 147 ஸ்லாட் வந்து நம்மளுக்கு டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. குறைஞ்சபட்சம் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் வரையா இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட்டுன்றது அதிகமாகவே இருக்குது. மேக்ஸிமம் வந்து கார்னர் பீஸ் எல்லாம் சோல்ட் ஆயிருக்கு. சில கார்னர் பீஸ் வேணா இருக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறப்போ கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்க, கார்னர் பீஸ் இருக்குதான்றதை நான் சொல்கிறேன். இந்த சைட்டுக்குள்ளே இருக்கிற வீடு வந்து ஃபர்ஸ்ட் வீடு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் யாரும் இருக்கிற மாதிரி தெரில, டூலெட் போர்டு போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு அந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது லாஸ்ட்டில், அதையும் பார்க்கலாம் நம்ம வாங்க. இந்த பிளாட் வந்து நம்ம வந்து ஓனர் கிட்ட வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி தரதால நீங்கள் வந்து யாருக்கும் வந்து எந்த கமிஷனும் வந்து தர வேண்டியது இருக்காது. சைட் வந்து பார்க்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த சைட்டுக்கு அருகாமையில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்றதை பார்ப்போம். இந்த சைட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டரில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா நம்ம பிராட்வே, மின்ட்டு, redhills, அதே மாதிரி கோயம்பேடு அந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் வந்து பஸ் வசதி வந்து இந்த சைட்டுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த சைட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து அவுட்டர் ரிங் ரோடு கிடச்சிடும் நம்மளுக்கு. இந்த அவுட்டர் ரிங் ரோடு பிடிச்சிங்கன்னா தாம்பரம் வரைக்கும் கூட நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து ரீச் ஆகலாம். இந்த சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 5 நிமிட பயண தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா கல்கட்டா நேஷனல் ஹைவே கிடச்சிரும். கல்கட்டா நேஷனல் ஹைவே வந்து நம்ம எங்கே போகிறதுக்கு வேணாலும் அந்த ரோடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆந்திரா இந்த சைடு எங்கே வேணால் நார்த் சைடு போகிறதுக்கு அந்த ரோடை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு பஸ் வசதி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நீங்கள் redhills போயிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சென்னையில் போகாத இடமே கிடையாது. ரெட்ஹில்ஸ்லேருந்து அவ்வளோ பஸ் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் போனீங்கன்னா ஆந்திரா பஸ்ஸு, நெல்லூர், சூலூர்பேட்டை, திருப்பதி அந்த மாதிரி வந்து ஆந்திரா பஸ் டெர்மினல் இருக்குது. ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் போனீங்கன்னா CMDA bus ஸ்டாண்டே வந்துடும் உங்களுக்கு. ஸோ பஸ் வசதியும் உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த இடத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் வர்றது தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மெட்ரோ ட்ரெயின் எது வரைக்கும் வருது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடிநல்லூர் வரைக்கும் வருது. அதாவது இங்கேருந்து இந்த சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து வேல்யூ வேற லெவலில் இருக்கும். அடுத்தது இந்த சைட் உள்ள இருக்க ரெண்டாவது வீடு தான். இந்த வீடு பாருங்க, மேலே துணிலாம் காயுது. I think உள்ள ஆள் இருக்கிறாங்க. வெளியில பார்க்கிங்ல வண்டி நிற்கிது. ஸோ இந்த வீடு உண்மையாலுமே வேற லெவலில் இருக்கு. நல்லா ரிச்சாக கட்டியிருக்காங்க இந்த வீடு. பெரிய வீடு சைட்டுக்குள்ளேயே இருக்கு நம்மளுக்கு. சைட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, ஆட்டோ ஸ்டாண்டு, அதே மாதிரி உங்களுக்கு market place, outer ring road, GFC CBSE school இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சைட்டுக்கு அருகாமையிலே வந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு கோயில், சர்ச்சு, மசூதி அந்த மாதிரி எல்லாமே வந்து நம்மளுக்கு இருக்குது. இந்த சைட்டு உண்மையாலுமே ஒர்த்தான சைட்டு தான். நீங்கள் இன்னைக்கு வாங்கி போட்டீங்கன்னா நல்ல ஃபியூச்சர் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட நிலத்தடி நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடியிலேயே சுவையான நல்ல நிலத்தடி நீரே கிடச்சிரும் நம்மளுக்கு. ரைட் சைடில் வந்து ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து இந்த லே அவுட்டோட பார்க்கு. இந்த பார்க் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வந்து ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த லே அவுட்டுக்கு வந்து இவ்வளோ பெரிய பார்க் வந்து நல்ல விஷயம் தான். சூப்பராக இருக்குது இந்த பார்க்கு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த லே அவுட்டோட எண்டில் இருக்கும். இந்த எண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயும் உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு கோயில், பின்னாடி வீடு எல்லாமே இருக்குது. நான் இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு கோயில்லாம் தெரியும் பாருங்க. ஒரு வாட்டர் டேங்கோட கோயில் இருக்கு பாருங்க. பக்கத்துல வந்து வீடெல்லாம் இருக்கு. ஸோ நம்ம சைட்டை சுற்றி நிறைய வீடு இருக்குதுன்றத பாருங்க நீங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து எஜுகேஷனுக்காக ரொம்ப தூரம் வந்து டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து GFC CBSE school, Neutron CBSE school, Apollo arts and science college, SV Medcity college and hospital, Gothi Jain college, Venkateswara university. இதில் உங்களுக்கு Venkateswara medical college, Venkateswara hospital, Venkateswara engineering college எல்லாமே வந்துடும் நம்மளுக்கு.
Vels Institute, Nallazhagar Polytechnic, Vadakarai, இந்த மாதிரி வந்து நம்ம படிப்புக்கு தேவையான எல்லா விஷயமுமே இந்த லொக்கேஷனை சுற்றி இருக்கு. பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் நான். இந்த இடத்த நீங்கள் வாங்கணும்னு பிளான் பண்ணீங்கன்னா வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இடத்த வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்தோட ரேட் பார்க்கலாம். ஒரு சதுரடியோட விலை வந்து 2000 ரூபாய். பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 2000 ருபீஸ். அடுத்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட மீட் பண்ணுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் housing and properties.